வித்யாராணி வீரப்பணர்களும் தன்னுடைய தங்கை அபிநயா அவங்களுக்கு அன்புக்குரிய வெங்கந்தூர் மக்களே வணக்கம் நான் உங்களுடைய சந்தன வீரப்பனாரின் மூத்த மகள் வித்யா வீரப்பன் பேசுகிறேன் நான் கிருஷ்ணகிரியில இருந்து விக்ரவாண்டி என் தங்கை அபிநயா அவர்களுக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கேன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அப்பா வந்து தமிழ் தேசியம் பேசிய ஒரு தலைவரா இருந்திருக்கிறாரு காட்டுக்குள்ள தமிழ் தேசிய கொடியை ஏத்தி வாழ்ந்திருக்கிறாரு இருக்கிறாரு ஆனா அதை சாதிக்கணும்னு நினைச்ச தருணத்துல வந்துட்டு இறந்துட்டாரு அதன் பின்னாடி அத கையில் எடுத்து நான் அவரோட கொள்கைய நிலைநாட்டணும் சாதிக்கணும்ன்றதுக்காக இன்னைக்கு தமிழ் தேசியம் தமிழர்களுக்கு ஒரு தமிழ் தலைவர் வேணும்ன்ற ஒரு வெறியில நான் இங்க வந்து நின்றுட்டு இருக்கேன் என் மக்களாகிய நீங்களும் என் தந்தைய நல்லா அவரோட ஒவ்வொரு எண்ணத்தையும் உணர்ந்திருப்பீங்க எல்லா தலைவர்களும் இது வரைக்கும் பாடுபட்டது மக்களுக்காக யாரு பாடுபட்டாங்களோ அவங்களதான் உண்மையான தலைவரா மக்கள் ஏற்றுட்டு இருக்காங்க இது வரைக்கும் இந்த வரலாற்றில் நிலைத்து வாழ்றது அவர்கள் ஆயிரம் தவறுகள் ஏதோ ஒரு ரீதியில தெரியாம நடந்திருந்தாலும் மக்களுக்காக உயிரை விட்டவங்கள மட்டும்தான் உண்மையா நெஞ்சில சுமந்து வாழ்ற மக்கள் நம்ம அப்படி இருக்கும்போது ஆயிரம் ஐநூறு பணத்தை வாங்கி நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கைய நம்ம வந்துட்டு இழந்துட்டு இருக்கிறோம் இன்னைக்கு ஒரு ஆயிரம் ஐநூறு அவங்க குடுக்கறாங்க அவங்க சம்பாதிக்கிற பல கோடில இருந்து ஒரு சதவீதம் கூட கிடையாது நமக்கு கொள்ளையடிச்ச பணத்தை நம்மளுக்கே திருப்பி கொடுத்துட்டு போறாங்க தயவு செய்து அப்படி கொடுக்கற பணத்தையோ பொருளையோ வாங்கிட்டு சிந்திச்சு இவங்க வந்தா நமக்கு நல்லது செய்வாங்களா இவங்க வந்தா நம்ம பிள்ளைங்க நல்லபடியா வளருவாங்களா நல்லபடியான சமுதாயம் உருவாகுமா எங்க பார்த்தாலும் கள்ள சாராயம் சாராய கடை எங்க பார்த்தாலும் ஒரு ஒரு பள்ளி வந்து நல்ல இயக்கத்துல இல்ல ஒரு பள்ளிக்கு நல்ல ஆசிரியர் இல்ல ஒரு கல்வித்துறை வந்து செய்யப்பட்டது ஆனா சாராயத்துறை நல்லா செயல்படுது இது என்ன நாடு இந்த மாதிரி தலைமையை ஏற்றி கொண்டு இருக்கிறோம் தயவு செய்து சிந்திக்கணும் நம்ம தான் சிந்திக்கணும் நம்ம சிந்திக்கல அப்படின்னா நம்ம இந்த மாதிரியான ஒரு மோசமான சூழ்நிலையிலே வாழ பழகிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்ந்த ஒரு கஷ்டப்பட்டோம் இல்லைங்களா அதை விட மிச்சமான கஷ்டம் நம்ம பிள்ளைங்க அனுபவிக்க வேண்டியதா போயிரும் தயவு செய்து சிந்திங்க இப்படி ஒரு நாட்டை எங்க அப்பா யோசிக்கல இப்படி ஒரு நாட்டுக்காக எங்க அப்பா உயிர் விடல எங்க அப்பா யோசிச்சதெல்லாம் மக்களுக்கு சுதந்திரமான வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்றது வாழ்க்கைனா என்ன இந்த மாதிரி மோசமான ரோடு இப்படி கிளீனா இல்லாத இடம் இதுதான் சுதந்திரமான நாடா நம்மளோட அடிப்படை தேவைகளையே செய்யறதுக்கு ரெடியா இல்லாத தலைவர் நமக்கு எதுக்கு சிந்துவீங்க நம்ம போட்டுட்டு இருக்கிற சூரியன் இரட்டை இலை போட்டு இந்த பாத்து மாத்தி எது இது வரைக்கும் தலைவரா வந்தாங்களா ஒரு முறை வாழ்க்கை கொடுங்க

எந்த பாகுபாடு யார் நல்ல மனிதரோ யார் மக்களை பத்தி யோசிப்பாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க தந்தை இருந்திருந்தாலும் அதை தான் செஞ்சிருப்பாரு நன்றி